Welcome to Sasi media. இன்னைக்கான காலை நேர ஓட்டிங் தான் பார்க்க போகிறோம். ஓட்டிங்கில் என்ன மாற்றங்கள் வந்திருக்கு, யார் முதல் இடத்துல இருக்கிறா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஃபஸ்ட்டு இடத்துல இருக்கிறது நம்முடைய விக்ரம். 17.22, 55,853 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறவரே 55,000 ஓட்டுகள் தான் வாங்கியிருக்காரு. பட் இந்த நேரத்துலலாம் 1 லட்சம் ஓட்டுகள் வந்து ஒரு 3 லட்சம் 4 லட்சம் ஓட்டுகள் வரைக்கும் போன வாரத்துக்கு முந்தின வாரம்லாம் போயிட்டு இருந்தது. பட் இப்போ 55லேயே நிற்கிது. இன்னும் கேமில் வந்து ஆட்டம் சூடு பிடிக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வாரம் ஃபுல்லாக இவர் தான் முதலிடத்துல இருப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இவர் தான் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இதை நான் சொல்லலை, ஓட்டிங் சொல்லுது. ஏன்னா அடுத்த இடத்துல திவ்யா இருக்காங்க. 12.77, 41,431 ஓட்டுகள் வாங்கி ரெண்டாவது பொசிஷனில் இருக்காங்க. நேற்று இவங்க அந்த மூணாவது பொசிஷன்லேருந்து அப்படியே அப்படியே முன்னேறி முன்னேறி ரெண்டாவது பொசிஷனுக்கு வந்துட்டாங்க. நம்ம ஏதாவது சொன்னால் அதுக்கு ஒரு கருத்து சொல்லுவாங்க, எதுக்கு வம்பு, இவங்களுக்கு ஆர்கானிக்காகவே ஓட்டு இருக்குங்க, நம்மளும் சொல்லி வச்சுருவோம். இப்போ அந்த ஓட்டுகளை வச்சு அவங்க ரெண்டாவது பொசிஷனுக்கு வந்துட்டாங்க. ஆனால் ஓட்டுகளுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா சராசரி 10,000 வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது. இந்த 10,000 ஓட்டுகள் ஒரு நாளில் 10,000 11,000 வரணும்னா நம்ம அந்த அளவுக்கு வீட்டில் வந்து தனியாளாக நம்ம வந்து ஒரு கேமை எடுத்துகிட்டு போகணும், இல்லை நம்ம பக்கம் நியாயம் இருக்கணும், அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணால் தான் வரும். பட் வீட்டுக்குள்ளே பார்த்தா இவங்களுக்கும் நேற்று நைட்டே இவங்களுக்கும் பார்வதிக்கும் ஒரு பெரிய சண்டை ஒன்று வந்துச்சு. அதுக்கப்புறம் கானா வினோத்துக்கும் இவங்களுக்கும் ஒரு சண்டை வந்தது. கானா வினோத் வந்து அந்த அமித்தோடைய பர்த்டே இது நடக்கும் பொழுது அமித் ஒரு விஷயம் சொல்ல அதை தடுக்கிறதுக்காக இவங்க எந்திரிச்சாங்க. ஏன் இவ்வளோ சீரியஸாக போகணும், ஃபன்னாக கொண்டு போகலாமேன்னு வினோத் எந்திரிச்சாரு. அந்த டைமில் இவங்க ஏஞ்சி நீங்கள் எப்படி குறுக்க வரலாம் எங்களுடைய இது இப்போ கான்வர்சேஷன் போகும்போதுன்னு சொல்லிட்டாங்க. அதை தான் பார்வதியும் சொல்ல வந்தாங்க, அவங்களையும் பிடிச்சி திட்டி விட்டாங்க. அதுக்கப்புறம் அமித்திட்ட போய் தனியாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வினோத்தும் பார்வதியும் இந்த வீட்டில் சரியே இல்லை, எந்த பிரச்சனை இருந்தாலும் அவங்க வந்துடுறாங்கன்னு சொல்லும்போது வினோத் விளக்கம் சொல்ல வந்தார். அப்பயும் வந்து அவர்கிட்ட மூஞ்ச காமிச்சிட்டு உடனே போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தான் போகுதே தவிர வேற ஒன்றும் இல்லை. அதெல்லாம் மிட் நைட்டில் தான் நடந்தது. மற்றபடி லைவ்லலாம் இது 1 hour எபிசோட்லுமே பெருசாக எந்த ஒரு கான்ட்ரிபியூஷனுமே உங்களால் இல்லை அப்படிங்கிறது தான். அதனால முதல் இடத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அடுத்தது இடத்துல கமருதீன் 12.59, 40,834 ஓட்டுகள் வாங்கி மூணாவது இடத்துல இருக்காப்புல. சரி, நேற்று மிட் நைட்டில் என்ன பண்ணிட்டாப்புல அப்படின்னா மைக்கை கைட்டிவிட்டு அரோரா கூப்பிட்டு தனியாக போய் உட்காந்து பேசிகிட்டு இருக்காப்புல. வீட்டில் தனியாக ஒரு டாஸ்க் போயிட்டு இருக்கு, இவங்களும் அரோராவும் உட்காந்து பாட்டு எழுதுறான் அப்படின்ற மாதிரி போயிட்டாப்புல. அது எப்படி சொல்கிறது, இவருக்கு ஒரு நெகட்டிவாகவே போயிட்டு இருக்கு, வேற எதுவுமே தெரியல. அந்த ஒரு டாஸ்க் அவ்வளோ உள்ள இறங்கி எல்லாம் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இவர் போய் அரோரா கூட்டு போய் தனியாக மைக்கை கைட்டிட்டாப்புல. தலை ரூமில் போய் உட்காந்துக்கிட்டு பாட்டு பேசுகிறேன் எழுதுறேன்ட்டு உட்காந்துருக்கானுங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி வேலைகளை பார்க்காம அங்கே ஒரு டாஸ்க் நடந்துகிட்டு இருக்கு. என்ன கேட்டால் ஒரு 4-5 பேர் ஆக்டிவாக விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இவரெல்லாம் எங்கே போனாருன்னே தெரியல. அந்த டாஸ்க்கை வந்து ஒன்றுமே பண்ணலை, அப்படி தான் போயிட்டு இருந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பார்வதி 12.28, 39,831 ஓட்டுகள் வாங்கிட்டாங்க. இன்னும் என்னை கேட்டால் நேற்று டாஸ்க்கு ஃபுல்லாகவே அவங்க தனி ஒரு ஆளாக 16 பேர் இருக்காங்களா, 16 பேரில் 15 பேர் இவங்களை எதிர்த்து ஒரு கேம் விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க எல்லாரையும் எதிர்த்து ஒரு கேம் விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த எந்த ஒரு விஷயத்தையும் உடையலை. நைட்டெல்லாம் வந்து சாப்பாடு செஞ்சு கொடுத்து அவங்கள தூங்க வச்சு அந்த டாஸ்க்கை சூப்பராகவே கொண்டு போயிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டு இந்த வாரம் பெஸ்ட்டு ஹோஸ்ட்டில் பெஸ்ட்டில் இவங்க வந்துருவாங்க. ஏன்னா எல்லாருமே ட்ரிகர் பண்ணி பார்க்குறாங்க, உடையலை, டாஸ்க்கை டாஸ்க்காக பார்த்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. நான் டாஸ்க்கை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு சூப்பராகவே கொண்டு போகிறாங்க. இவங்களுக்கும் கமருதீனுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க 40,000, இவங்க 39,800, அவரு 40,800 இருக்கிறதுனால ஒரு 1000 ஓட்டு டிஃப்ரெண்ட் இருக்குது. மேபி இன்னைக்கு 1 ஹவர் எபிசோடில் அவங்க நேற்று நைட்டு பண்ண அந்த எஃபோர்ட்டை காமிச்சா கண்டிப்பாக ஓட்டுகள் எகிரும். அடுத்தது வந்து பிரஜினி 7.4, 22,828. ஒரு டாஸ்க்கு எப்படி விளையாடணும்னு கூட தெரியல. உதாரணத்துக்கு ஒரு வார்டன் வந்து யாரோட கண்ட்ரோலில் இருப்பாங்க? பிரின்சிபாலுடைய கண்ட்ரோலில் இருப்பாங்க. நைட்டு ஆனால் பிரின்சிபாலுக்கும் வார்டனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நீங்கள் பார்த்துங்கன்ட்டு போயிட்டாப்புல. போய் திவ்யா கூட சைக்கிள் ஓட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ளெல்லாம் சைக்கிள் எடுத்து ஓட்டிகிட்டு வராரு. சாண்ட்ராவை கொஞ்சிக்கிட்டு இருக்காரு. அதனால் டாஸ்க்கு எப்படி விளையாடணும்னு தெரியலை. ஒரு டாஸ்க்கை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கவும் தெரியல. மொத்த பேரும் பார்வதிக்கு எதிராக வராங்க இல்லையா, அங்கே போய் இவர் குறுக்க நின்று ஏதாவது கண்டனம் கொடுத்து இவர் பக்கம் ஃபோக்கஸை திருப்பலாம், பண்ண மாட்றாப்புல. சாண்ட்ராவது ஏதாவது பண்ணுறாங்க கூட சேர்ந்துக்கிட்டு வம்பாளத்துக்கிட்டு, இவர் எதுவுமே பண்ண மாட்டுறாரு. இவர் அமித்துக்கு சப்போர்ட்டிங் கேரக்டர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அமித் ஒரு கேரக்டர் பண்ணாருன்னா அவருக்கு சப்போர்ட்டிங்காக அமைதியாக போய் நின்னுங்கிறாரு. இன்னும் ஆக்டிவாக இருந்தால் வெளியில நல்லா தெரிவார் அப்படிங்கிறது தான். அடுத்தது அமித் 6.83, 22,154. இவருக்கும் பிரஜனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ஓட்டு கூட கிடையாது, இல்லை ஒரு 700 ஓட்டு. நேற்றுலேருந்து அப்படி தான் இருக்குது. நேற்று பர்த்டே கொண்டாடினாரு. இவரை பற்றி எல்லாருமே பாசிட்டிவாக அவங்க வீட்டுக்குள்ளே பேசிக்கிட்டு இருந்தாங்க, அதை பார்க்க முடிஞ்சது. திவ்யா கிட்ட ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ணி சொல்லிட்டு இருந்தார். அப்பதான் சண்டை வந்தது. பட் டாஸ்கை பொறுத்த வரைக்கும் பார்வதிக்கு சப்போர்ட்டாக தான் போய் நின்னாரு. ஏன்னா பார்வதி கூட சைக்கிளில் போயிட்டு இருந்தாரு, அதை தான் எடுத்து விட்டாங்க. நம்ம ரெண்டு ஸ்டாஃபும் வந்து சைக்கிளில் சுற்றுறாங்க, ஸ்டாஃபுங்க சுற்றும் போது நாங்கள் ஏன் லவ் பண்ணக்கூடாது அப்படின்லாம் கேட்டாங்க. இவர் வந்து பார்வதிக்கு சப்போர்ட்டாக கொஞ்சம் போய் நின்னார். அது பார்க்க நல்லா இருந்தது. மற்றபடி ஆக்டிவாக தான் இருக்கார் இந்த டாஸ்கில். இன்னைக்கு இவரே கோவப்பட்டார்ல, வியானா இவரையே கோவப்பட வச்சிருச்சு. அடுத்தது அரோரா 6.75, 21,916. அரோரா வந்து அப்படியே டவுன் ஆகுறாங்க. அதோட தான் எனக்கு கமருதீன் வேணும் இல்லை துஷார் வேணுன்ற மாதிரியே நான் முத நாளே சொல்லிட்டேன். இவங்க அந்த கமருதீனோட அப்படியே போய் ஒரு பாட்டு பாடினாங்க, அதுக்கப்புறம் பாட்டு எழுத போயிட்டாங்க. ஏங்க ஒரு டாஸ்க் நடந்துகிட்டு இருக்கு, எல்லாம் நைட்டு இது பண்றாங்க, இவங்க பாட்டு எழுதணும்னு கமருதீனை கூட்டு போய் உட்காந்துட்டு பேசிக்கிட்டு அவங்க தனியா ஒரு டாஸ்க் பண்றாங்க. எனக்கு உண்மையாவே கமருதீனை நினைச்ச கஷ்டமா இருந்தது. ஏய் ஒரு வாய்ப்பு, எவ்வளவு பெரிய வாய்ப்பு, மைக்கை கட்டிட்டு ஒரு அரை மணி நேரமா உட்காந்துட்டாங்க. எல்லாம் வீட்டில் உள்ளவங்கலாம் போய் அப்புறம் சொல்லி அப்புறம் வரணுமா, இதை இதே போல் இங்கே பண்ணக்கூடாதுன்னா அரோரா சொல்கிறாங்க பார்வதிக்கு கவுண்டர் கொடுக்க மாதிரி, நான் வேணா போய் கார்டன் ஏரியாவில் இதை பண்ணவா அப்படின்னு. இப்போ பார்வதி பாசிட்டிவாக வந்துருவாங்க, அரோரா தான் போக போக நெகட்டிவாக ஆகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா 6.5, 21,100 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. இவங்களுக்கும் அரோராக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ஓட்டு, 1000 ஓட்டு கூட இல்லை, 800 ஓட்டுகள் டிஃப்ரெண்ட் இருக்குது. பர்சனல் வெஞ்சன்ஸ் இருக்குல்ல, அதை டாஸ்கில் வச்சு அப்படியே காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. விக்ரமை போய் திட்டினாங்க, டாஸ்கில் திட்டுற மாதிரியே திட்டிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு பிரஜன் கூட போய் கொஞ்சுறது, பார்வதியை ஏற்றி விடுறது, போன வாரம் பண்ணதை கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கம்மியாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். அடுத்தது கனி 6.35, 20,616. இவங்களுக்கும் சாண்ட்ராவுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ஓட்டு டிஃப்ரெண்ட். போன வாரமும் அப்படி தான் இருந்தது, இந்த வாரமும் அப்படி தான் இருக்குது. இவங்க நேற்று என்ன பண்ணிட்டாங்க, ஒரு டாஸ்க் போயிட்டு இருக்கு, அந்த டாஸ்க்ல என்ன சொல்லணுமோ பசங்களுக்கு ஆதரவா பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பசங்க லவ் பண்ணலாம்னா இப்போ வாத்தியாரும் வந்து சைக்கிளில் சுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை சொல்லிட்டாங்க. பார்வதி வேலிடா ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சுட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் அடல்ட், ரெண்டு ஸ்டாஃபுங்க வந்து சைக்கிளை போடுறதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு கேட்டுட்டாங்க. அது அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அது அப்புறம் உடனே ஆமா ஆமா அது சரிதான் அப்படின்ற மாதிரி மாத்தி உல்டாவா கேம். இவங்க என்னன்னா கேமு கேமா விளையாடலாம், இங்கேயும் பார்வதி எதிர்த்து விளையாடணுன்ற அந்த விஷயம் தேவையில்ல. பார்வதி சாண்ட்ரா கூட இது இல்லை, பார்வதி எதிர்த்து விளையாடணும் அந்த மாதிரி ஒரு கேம் விளையாண்டுட்டு இருக்காங்க. டாஸ்கை டாஸ்கா விளையாண்டா சூப்பர். அடுத்தது வியானா 5.98, 19,387. நேற்று இவங்க டாஸ்க் விளையாண்டதை பார்த்துட்டே பாதி பேருக்கு இவங்க ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ இரிட்டேட்டிங்காக இருக்கு. சம்மந்தம் இல்லாமல் ஒன்று ஒன்றா போய் பண்ணிக்கிட்டு போய் ஒளிய வைக்கிறது, திருடுறது, பேப்பரை பிடிச்சி கிழிக்கிறது, அப்படியும் அத்தனையும் இரிட்டேட்டிங்காக தான் இருந்தது. நீ டாஸ்கே விளையாடாம இருந்ததுன்னா உனக்கு ஓட்டு போட்டிருப்பாங்கம்மா அப்படிங்கிறது தான் விஜேஎஸ் அதான் சொல்ல போறேன், நீ டாஸ்கே விளையாடாம இருந்திருக்கலாமே அப்படின்னு. அடுத்தது ரம்யா 5.69, 18,493. டாஸ்கில் இவங்கள நான் சுத்தமாகவே பார்க்கல. இதுக்கு மேலே என்ன சொல்றது, இந்த வாரம் அவங்க அனுப்புறதே பெட்டர் அப்படிங்கிறது தான். ஸோ வேற ஒரு டாப்பிக்ல நம்ம 2:30க்கு சந்திப்போம் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.